அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. அனைவருக்கும் ஆங்கில இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ஆண்டின் துவக்க நாள் இன்று வியாபார துவக்க நாள். அனைவருக்குமே நன்மையாக முடியணும் அப்படிங்கிறத வேண்டிக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு லாஸ்ட் ப்ரைஸ் கிஃப்ட் நிஃப்டியோடது 21,776. இது என்ன இண்டிகேட் பண்ணுதுன்னா நம்மளுக்கு கேப் டவுன் அப்படிங்கிற இதை வந்து இண்டிகேட் பண்ணுது. அப்போ இந்த கேப் டவுனில் என்னெல்லாம் ஏற்படலாம் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம யோசிக்கணும். இப்போது கேப் டவுன்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு ஃப்யூச்சர் ஜனவரி ஃபியூச்சரோட கடந்த வர்த்தகத்தோட லோ 21,830. அப்போ அதற்கு பிலோ ஓப்பன் அப்படிங்கிறதுனால மட்டும்தான் இதை வந்து நம்மளுக்கு கேப் டவுன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போது இந்த கேப் டவுனில் நம்ம பார்க்க வேண்டியது இப்போ ஸ்பாட்டுக்கும் ஃப்யூச்சருக்கும் உண்டான வித்தியாசம் என்ன உள்ளது அப்படின்ட்டு பார்க்கணும். இப்போ பார்க்க போனால் நம்மளுக்கு இப்போ ஸ்பாட் வந்துட்டு 21,731, ஃப்யூச்சர் வந்து 21,885. அப்போ கிட்டத்தட்ட நம்மளுக்கு வந்து 154 புள்ளிகள் நம்மளுக்கு பிரீமியத்தில் உள்ளது. அப்போ இந்த பிரீமியம் நம்மளுக்கு குறைகிறதா அல்லது அதிகரிக்கிறதா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த கேப் டவுன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம், இதனால ஏதாச்சும் ஒரு பின்விளைவு இருக்கா அப்படின்னு பார்த்தா நம்மளுக்கு சென்ற வாரம் கடந்த வாரம் சொல்லுவோம், அதில் அதிகபட்சமான ஹை 21,801, குறைந்தபட்ச லோ வந்துட்டு 21,329. அப்போது இதற்கு உண்டான தொலைவு அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா நம்மளுக்கு கிட்டத்தட்ட 470 புள்ளிகள் அப்படி வரும். அப்போ 470 புள்ளிகள் அப்படின்னா டிவைட் பை 2 போட்டால் நம்மளுக்கு வகுத்தல் 2 போட்டால் நம்மளுக்கு 235 புள்ளிகள். அப்போது 200 புள்ளிகளை கழிச்சால் 21,801லிருந்து நம்மளுக்கு 200 புள்ளிகளை கழிச்சா 21,801, அதுலேருந்து 35 புள்ளினா 21,565 அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான இடமாக கருதப்படும். யாருக்குன்னா இது ஸ்பாட் வணிகத்திற்கு. இதை வந்து ஏதாச்சும் ஒரு தின வர்த்தகத்தில் வேணால் நம்மளுக்கு வந்துட்டு பிரேக் அவுட் இருக்கலாம், தவிர சென்ற கடந்த வாரத்தோட வணிகத்தில் இது ஒரு பிரேக் அவுட் கிடையாது.
அப்போ நம்மளுக்கு அட்டவணை என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கணும். அட்டவணைப்படி நம்மளுக்கு 21,700 கால் 700 புட் கொடுத்துருக்காங்க. அப்போ 21,700 புட் ஆப்ஷன்ஸோட க்ளோஸ் 96 ரூபாய் அப்படின்னா 21,600, 21,700 காலுடைய ப்ரீவியஸ் க்ளோஸ் நம்மளுக்கு வந்துட்டு 186. அப்போ 21,886. அப்போது 21,700 புட்டோட ஹை 154 ரூபாய். அப்போ 21,550. அதே மாதிரி 21,700 புட்டோட ஹை 300 ரூபாய், 22,000. அப்போது இவங்க இரண்டு பேரையும் இணைத்தால் நம்மளுக்கு ஒரு 270 புள்ளிகள் வருது. அப்போ 22,430. அப்போ இவங்களையும் நம்ம இணைக்கும் போது ஒரு 300 புள்ளிங்கும் போது 22,000 அதற்குள்ளேயே வரும். அப்போ இந்த எல்லைகள் மிக மிக முக்கியமான எல்லைகளாக கருதப்படும். இதனை நன்றாக புரிந்து கொள்ளணும். அப்போது இன்னைக்கு சந்தை வந்துட்டு 21,550 21,600 மிக முக்கிய புள்ளியாக கருதப்படும். ஏன்னா நம்மளுக்கு ஸ்ட்ராடல் கொடுத்துருக்குறாங்க. அப்போ இன்னைக்கு அட்டவணை என்ன மாற்றம் ஏற்படுகிறதோ அதற்கு தகுந்த மாதிரி உங்களோட வியாபார அமைப்பை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி நம்மளுக்கு மந்தமாகத்தான் இருக்கிறது. இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி கம்மியாக இருக்குது. இன்னைக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறதை பார்த்து அதற்கு தகுந்த மாதிரி உங்களோட வியாபார அமைப்பை பயன்படுத்த வேண்டும். பேங்க் நிஃப்டி 48,300 நம்மளுக்கு முடிஞ்சிருக்காங்க. அட்டவணையில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 48,300 போட்டு, 48,200 போட்டு, அடுத்து 48,300 கால், 48,500 கால், 400 கால், 400 புட், இதெல்லாம் ஸ்ட்ராடல் இருக்குது. அப்போ முக்கியமாக 48,300 கால் அண்ட் புட்டோட லெவல்ஸை நம்ம பார்க்கணும். 48,300 அதனுடைய ஹை, புட்டோட ஹை 400 ரூபா அப்படின்னு வச்சுட்டா 47,900. 48,300 கால் 500 ரூபா ஹை வச்சுட்டா 48,500. இவங்களோட க்ளோசிங் பேசிஸ் எடுத்துட்டா 48,300 மைனஸ் இந்த 268, 270ன்னு வச்சுட்டாலும் கூட 48,030 வந்து புட் ரைட்டர்ஸ் பயப்படக்கூடிய இடம். 48,300 கால் 373 ரூபானா 48,673 இந்த இடத்துல கால் செல்லர் பயப்படக்கூடிய இடம். அப்போ இந்த ரெண்டு பிரீமியத்தை ஆட் பண்ணால் நம்மளுக்கு ஒரு 700 புள்ளிகள், ஒரு 650 புள்ளிகள் வரும். 700 புள்ளிகள் வச்சுட்டாலும் கூட 47,600, இந்த பக்கம் 49,000. அப்போ இந்த லெவல் சந்தைக்கு ஒரு மிக முக்கியமான லெவலாக கருதப்படும். இதற்கு தகுந்த மாதிரி தான் உங்களோட வியாபார அமைப்பு பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஸ்ட்ரைக் செலெக்ஷன் பண்ணிக்கணும். ஆப்ஷன் செயின் பார்த்தோம்னா நம்மளுக்கு இம்ப்ளைட் வாலட்டிலிட்டி நம்மளுக்கு 15ற்கு கீழே தான் இருக்குது. அப்போ அதனால் வந்து ஒரு மந்த நிலையான சூழ்நிலை தான் ஏற்படும். அதே மாதிரி கேப் டவுன் அப்படிங்கும்போது நீங்கள் என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத பாருங்கள். முக்கியமாக ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் உண்டான டிஃப்ரெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ப்ரீவியஸ் க்ளோசிங்கை நம்மளுக்கு வந்து கேப் டவுன் ஆகுது அப்படின்னா அப்போ ஓப்பன் அபோவ் நிலை பெற்றால் ப்ரீவியஸ் க்ளோஸ் பிலோ இருந்தால் சந்தை இதற்கு போட்டு சைட்வே மொமெண்டம் இருக்கிறக்கா போயிடும். இப்போ ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு கீழே ஓப்பனுக்கு பிலோ, அதே மாதிரி எஸ்டர்டே லோ பிலோ இருக்குது அப்படின்னா சந்தை கீழே இறங்குறதுக்குண்டான வாய்ப்புகளாகவும் மாறலாம். அல்லது இதை உடைத்து கொண்டு நம்மளுக்கு ப்ரீவியஸ் க்ளோஸை கிராஸ் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா இங்கே ஒரு ஷார்ட் கவரிங் வரக்கூடிய சூழ்நிலை இருந்தால் ப்ரீவியஸ் க்ளோஸை கடந்தால் சந்தை ஒரு நல்லா மேல் நோக்கி செல்லக்கூடிய வாய்ப்பாக இருக்கலாம். அதனால் இன்றைய தினம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான தினம். அதனால் ஓப்பன் அப்படிங்கிறதுக்கு மேலே நிற்கிறதா இல்லை கீழே நிற்கிறதா, சந்தை வந்து நிலை பெறுகிறதா அப்படிங்கிறதை பார்க்க வேண்டிய கட்டாயம். இந்த இடத்துல ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் உண்டான இம்பேக்டை பாருங்கள், இம்ப்ளைட் வாலிட்டியை பாருங்கள், ஆப்ஷன் டேபிளை பாருங்கள். அப்போ இதனுடைய அனைத்துமே இதற்குள்ளே தான் அடக்கமாக இருக்கும். ஏன்னா ரேஞ்ச் அப்படிங்கிறது பேசிக்காக ஓப்பனை அடிப்படையை வைத்து தான் செயல்படுகிறது அப்படிங்கிற புரிதலுடன் சந்தையை பார்க்க வேண்டும். முதலில் அட்டவணை ரொம்ப முக்கியம். அப்போ சந்தையை கணிக்க தெரியணும். அதனால் நீங்கள் எந்த வியாபாரம் செய்தாலும் சும்மா நான் கண்ணில் பார்த்தேன் அதற்காக வியாபாரம் செய்தேன் அப்படின்னு ஒரு எண்ணத்தில் வியாபாரம் செய்யாமல் நீங்கள் ஏதேனும் ஒரு காரணத்திற்காக, அதாவது முதல் காரணம் சந்தையோட பயணத்தோட காரணங்கள் தெரிந்து அதற்காக நீங்கள் வியாபாரம் செய்யணும். அப்போ தான் குறிப்புகள் எடுத்து உங்களுக்கு எதெல்லாம் வெற்றி பெறுகிறதோ அதை வேறு விதமாகவும், எதெல்லாம் தோல்வி அடைகிறதோ அதனை எதனால் தோல்வி அடைந்தது என்று தெரிந்து அதனை ஒப்பீடு செய்து சரியானவற்றை நீங்கள் தேர்ந்தெடுத்து வியாபாரம் செய்ய முற்பட வேண்டும். அனைவருக்கும் மீண்டும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.